ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் எளிமையான சில லக்ஷ்மி வசீகர மூலிகைகளை பற்றியும், வீட்டில் நம்ம என்னென்ன மூலிகைகளை வைத்து வழிபடுறது மூலியமாகவும் வளர்க்குறது மூலியமாகவும் நம்மளுக்கு நன்மைகள் கிடைக்கும், செல்வம் பெருகும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது சின்ன ஒரு தாந்திரிக பரிகார முறையாகும். இந்த முறையை வந்து பின்பற்றி வரீங்க அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் நிகழ்வதை நீங்கள் நிச்சயமாக பார்க்கலாம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல அன்பர்கள் என்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மூலிகையை வந்து வீட்டில் வைக்கலாமா, நாங்கள் வழிபாடு செய்யலாமா, நீங்கள் இந்த மூலிகையை பற்றி சொல்கிறீங்க, அந்த மூலிகையை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க ஏதாவது ஒரு சோஷியல் மீடியாவில் சொல்கிறதெல்லாம் நம்மக்கிட்ட வந்து ஒரு சந்தேகமாக வந்து கேட்குறாங்க. நான் ஒன்று மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன், எல்லா விதமான மூலிகைகளும் எல்லா இடத்துலையும் வளர்ந்துராது. எல்லா விதமான தெய்வ சக்தி பொருந்திய மூலிகைகளை நம்ம வச்சுக்கிறதும் நல்லது கிடையாது. அந்த வகையில் வந்து வைக்கக்கூடாத பல விதமான மூலிகைகள் இருக்குது. அந்த பதிவை நிச்சயமாக ஒரு நாள் உங்களுக்காக கொடுக்குறேன். இப்போதைக்கு நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நான்கு செடிகள் மற்றும் மூலிகைகளை பற்றி நான் சொல்கிறேன். அதை நீங்கள் வீட்டில் வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செல்வம் என்பது நிச்சயமாக நிலைத்திருக்கும். உங்களுடைய வீட்டில் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும், எதிர்மறை எண்ணங்கள் அழியும். அந்த வகையில் மிக முக்கியமாக நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு செடி அப்படின்னா அது துளசி செடி. இந்த துளசி இருக்கக்கூடிய இடத்துல எந்த விதமான தீய சக்தியும் நெருங்க முடியாது. தெய்வ சக்தி அங்கே அதிகமாக நிலைத்திருக்கும். அந்த இடத்துல ஒரு மன அமைதி இருக்கும். நிச்சயமாக லக்ஷ்மி தேவி அந்த இடத்துல வசியம் செய்வாள், வாசம் செய்வாள். அந்த துளசிக்கு வந்து லக்ஷ்மியை வசீகரம் செய்யக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஒரு துளசி செடியை நம்ம வைக்கணும். துளசியில் வந்து நிறைய துளசி வகைகள் இருக்கிறது. அதில் மிக முக்கியமாக ராமர் துளசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெளிர் பச்சை நிறமாக இருக்கக்கூடிய ஒரு துளசியை நம்ம வீட்டில் வந்து வளர்க்கணும். ரொம்பவும் பவித்திரமாக இருக்கக்கூடியது துளசி. நல்ல முறையில் நம்ம வந்து சுத்தமான முறையில் வளர்க்குறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் மன அமைதியும் செல்வமும் பெருகும். அடுத்து வெள்ளெருக்கன் மூலிகை, வெள்ளெருக்கன் செடி நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு எருக்கன் மாலை வந்து போடுவாங்க. அதே போல் வெள்ளை மலர் கொண்ட வெள்ளெருக்கன் மூலிகையை நீங்கள் வீட்டில் உங்களுடைய வீட்டை சுற்றி, அதாவது சனி மூலையில் இடம் இருந்தாலும் சரி, தென்மேற்கு பகுதியில் இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த இடத்துல இந்த வெள்ளெருக்கன் மூலிகை நீங்கள் வளர்த்தாலும் நிச்சயமாக அது மூலியமாக உங்களுக்கு லக்ஷ்மி வசீகரம் இருக்கும். தீய சக்திகள் உங்கள் வீட்டில் நெருங்கவே இருக்காது. கடன் என்பது அந்த வீட்டில் இருக்காது. எந்த இடத்துல வெள்ளெருக்கன் மூலிகை நன்கு செழித்து வளர்கிறதோ அங்கே தெய்வம் சக்தி தெய்வ சக்தி வந்து நிலை பெறும். அந்த வீட்டில் வந்து பிரச்சனைகளே இருக்காது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களை எந்த விதமான மாந்திரிக சக்தியும் வந்து தாக்காது.
ரொம்ப முக்கியமாக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகளை அந்த இருக்கக்கூடிய வெள்ளருக்கன் மூலிகை வந்து நிவர்த்தி செய்து கொடுக்கும். அதுக்கும் மேலே ஒரு முக்கியமான பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னா அந்த மூலிகை பேர் வெள்ளை காக்கணம், அதாவது வெள்ளை சங்கு மலர். இந்த மலரை நீங்கள் வீட்டில் வளர்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல செல்வம் வந்து உங்களுக்கு கொளிக்கும், உங்களுக்கு வசீகரம் ஏற்படும், அமைதி நிலைத்திருக்கும். உங்கள் வீட்டை சுற்றி இருக்கவங்க உங்களுக்கு நட்பு பாராட்டி உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஆக அந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக இந்த வெள்ளை சங்கு மலர் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளை காக்கணம் மூலிகை உங்கள் வீட்டில் வளர்வது அப்படின்றது ரொம்ப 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 அவசியமான ஒன்று. நான்காவது மூலிகையாக மணி பிளான்ட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகையை உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். மணி பிளான்ட் நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க. அந்த மூலிகை வந்து எதுக்காக வளர்க்குறோன்னு தெரியாமையே நிறைய பேர் வளர்ப்பாங்க. இது வேகமாக வளரக்கூடியது, படரக்கூடியது, பணவரவை கொடுக்கக்கூடியது. சைனாவில் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவும் பிரசித்தியானது, ரொம்பவும் நம்பிக்கை நம்பகத்தன்மை உள்ள ஒரு விஷயம். இந்த மூலிகையை வந்து நான் பலரும் வளர்த்து பணம் நிறைய பேருக்கு நிறைய இடத்துல கிடச்சிருக்கு. நிறைய பேர் வந்து பின்பற்றி பார்த்துருக்குறாங்க. நீங்களும் பின்பற்றி பாருங்கள். முக்கியமாக நான் சொன்ன இந்த நான்கு மூலிகைகளும் உங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு பண வரவு என்பது அதிகரிக்கும், கடன் பிரச்சனை என்பது இருக்கவே இருக்காது, மன அமைதி என்பது எப்போதும் நிலைச்சிருக்கும், சந்தோஷமான முறையில் உங்கள் வாழ்க்கை இருக்கும். இந்த பதிவு சம்பந்தமாக ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலியமாக கருத்துக்களை தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.